அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனியில் கந்தசஷ்டி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெறுவது வழக்கம். முருகப்பெருமானின் முக்கிய திருவிழாவான கந்தசஷ்டி திருவிழா இன்று காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. பழனி மலைக்கோவிலில் உச்சிக்கால பூஜை முடிந்தவுடன் மூலவருக்கு காப்பு கட்டப்பட்டது. தொடர்ந்து விநாயகர், சண்முகர், வள்ளி, தெய்வயானை, துவாரபாலகர்கள், வீரபாகு, நவவீரர்கள் ஆகியோருக்கு காப்பு கட்டப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்களும் காப்பு கட்டிக்கொண்டு சஷ்டி விரதத்தை தொடங்கினர். இன்று காப்பு கட்டுதலுடன் தொடங்கிய கந்த சஷ்டி திருவிழாவின் முக்கிய நிகழ்வான சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி ஆறாம் நாள் திருவிழாவான வருகிற இருபத்தேழாம் தேதியும் இருபத்தெட்டாம் தேதி சண்முகர் வள்ளி தெய்வயானை சமேதருக்கு திருக்கல்யாணம் வைபவமும் நடைபெறுகிறது. அன்று கந்தசஷ்டி திருவிழா நிறைவடைகிறது. கந்த சஷ்டியை முன்னிட்டு பழனியில் ஏராளமான பக்தர்கள் விரதம் மேற்கொண்டுள்ளனர். கந்தசஷ்டி விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகமும் பாதுகாப்பு ஏற்பாடுகளை போலீசாரும் செய்து வருகின்றனர்.